தாயுமானவர் அருளியது. துகளறு சங்கற்ப விகற்பங்கள் எல்லாம் தோயாத அறிவாகி சுத்தமாகி நிகரில் பசுபதியான பொருளை நாடி நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம். சித்தமசை குடிகொண்ட பேருணர்வே, நான் போற்றும் பெரும் பொருள் நீ ஒன்றே. பெரிய லட்சியத்திற்கு ஏற்ற பெருவாழ்வு இப்பூ உலகில் வாழ வேண்டும். அனைவரிடத்தும் அன்பு செலுத்து. ஏனென்றால் ஆத்மன் அனைவருக்கும் பொதுவானது. தன்னலங் கருதாது அனைவருக்கும் அரும் பணியாற்று. ஏனென்றால் ஆத்மா ஒன்றே உள்ளது. போகத்தையும் ஆசையையும் சினத்தையும் அகற்று. ஏனென்றால் இவை ஆத்மஸ்வரூபத்தை மறைக்கின்றன. பேரும் புகழும் ஆதிக்கமும் செல்வமும் விரும்பப்படும் பொருள்கள் அன்று. ஏனென்றால் இவை ஆத்மனை அடைதற்கு இடைஞ்சல் ஆகும்.